12 ராசிகளில் குறிப்பிடத்தக்க ராசிகள் அதிக கோபம் கொள்ளக்கூடிய ராசிகள். மேஷம். இவர்கள் மிகவும் சீக்கிரம் வெடிக்கும் தன்மையுடன் இருக்கிறார்கள். தீவிர எண்ணங்களும் எதையும் உடனே முடிவுக்கு கொண்டு செல்லும் விருப்பமும் இவர்களில் நிறைந்திருக்கும். எதிர்மறையான சம்பவங்கள் நடந்தால் கோபத்தை கட்டுப்படுத்த இயலாமல் போகும். விருச்சிகம். மனதில் வைத்து வைத்துக் கொண்டு வெடிக்கக்கூடிய ராசி. இவர்கள் கோபமானால் ஆழமான தாக்கம் இருக்கும். இவர்களது கோபம் வெளியே காட்டப்படுவதில்லை. ஆனால் வெடிக்கும்போது மிகவும் தீவிரமாக இருக்கும். கடகம். உணர்ச்சி வசப்பட்டவர்கள். மிகவும் எமோஷனல் மற்றும் சூழ்நிலைகளை உணர்ந்து செயல்படுபவர்கள். ஆனால் குறைந்தளவு புரிதலிலும் கோபம் வெடிக்கக்கூடியவர்கள். தனுசு. தன்னம்பிக்கையுடன் வாழ்பவர்கள். தாங்கள் சொல்வது சரி என நம்புவதால் அவர்களை எதிர்த்து பேசும்போது கோபம் அதிகமாகும். நேர்மையாக இருப்பதால் நேரடியாக பேசும்போது இடையே வெடிப்பு ஏற்படலாம். சிம்மம். இவர்கள் மீது கட்டுப்பாடு காட்டப்பட்டாலோ மதிப்பு குறைவாக இருந்தாலோ கோபம் அடைவார்கள். பெருமை மற்றும் ஆதிக்க உணர்வு இவர்களிடத்தில் அதிகம் காணப்படும். குறைவாக கோபம் அடையும் ராசிகள். மிதுனம், கும்பம், மீனம் போன்ற ராசிக்காரர்கள் சற்றே சிந்தித்து செயல்படுபவர்கள். ஆனால் இவர்களும் எல்லையை கடந்தால் கோபமடையலாம். கோபம் என்பது நேர்மறை சக்தியாகவும் இருக்கலாம். ஆனால் அதை கட்டுப்படுத்தாமல் விட்டால் துன்பமே தரும். ராசியை பொறுத்து கோபத்தின் தன்மை மாறலாம். ஒவ்வொரு ராசிக்காரரும் தங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். கோபத்தை நன்மைக்கே திருப்பக்கூடிய அறிவும் சக்தியும் நமக்குள்ளேயே உள்ளது என்பதை மறக்கக்கூடாது.